Hi business man, welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா 2025 2025ல வந்து நான் துபாய்க்கு வந்து ஃபுல்லா வர போறேன் ப்ரோ. எதுக்காண்டி நான் வேலை தேடி வரேன், நான் ஃபேமிலியோட ஷிஃப்ட் ஆக போறேன், என்னோட குடும்பத்தோட கூட்டிட்டு வர போறேன், நான் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கேன், நான் ஃப்ரெஷரா இருக்கேன், நான் காலேஜ் முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மொத்தமா யாரெல்லாம் துபாய்க்கு வர கனவுகளோட இருக்கீங்களோ அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, துபாய் வர்றதுக்கு நீங்க என்னென்ன முக்கியமா தேவை, இங்க வந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன முக்கியமா தேவை, நீங்க எப்படி வேலையை அப்ளை பண்ணலாம், என்ன மாதிரி விசா அப்ளை பண்ணா பெஸ்ட், எந்த இடத்துல தங்கலாம் என்னன்னு சொல்லிட்டு துபாய் 2025 நியூ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், புது ரூல்ஸ், இதை சொல்லிட்டு நம்ம எல்லாமே இந்த வீடியோல கவர் பண்ண போறோம். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எதனால யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அந்த காரணத்தை சொல்லிடுறேன். நிறைய பேர் வீடியோ போடலாங்க துபாய் பத்தி, கரெக்டா நிறைய பேர் இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் போடலாம். பட் நான் இங்க ஒரு 5 வருஷமா இருக்கேன். ஸோ நான் கத்துக்கிட்டது நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன். எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரு காசு எடுக்கிறதுக்கு தான் குறியா இருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாமே தெளிவா சொல்லி தந்துறேன். ஸோ வீடியோ போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃப்ரெஷர்ஸ், இப்போ வந்து நான் காலேஜ் முடிச்சிட்டேன் ப்ரோ. ஓகே, நான் இப்போ வந்து துபாய்க்கு வர போறேன், எனக்கு எந்த விசா வந்து பெஸ்டா இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க நிறைய பேர். ஏகப்பட்ட பேர் எனக்கு மெசேஜ்ல கேட்கறது, நான் காலேஜ் முடிச்சிருக்கேன் ப்ரோ, நான் விசா வரணும், எந்த விசால வரலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்றது என்னன்னா, டோட்டலா துபாயில பாத்தீங்கன்னா ரெண்டு டைப்பான விசா இருக்குங்க ஃப்ரெஷருக்கு. ஓகேவா? ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா விசிட்டர் விசா, அந்த 30 days to 60 days வந்து விசிட்டர் விசா இருக்கு, நீங்க அதுல வரலாம், அதுல வந்து நீங்க வந்து வேலை தேடிக்கலாம். ஓகேவா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஜாப் சீக்கர் விசா. இந்த ஜாப் சீக்கர் விசாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வேலை தேடி வராங்களா அவங்களுக்காண்டியான விசா. ஆனா அதை அப்ளை பண்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் உங்களுக்காண்டி அப்ளை பண்ணணுங்க. அந்த லிங்க் நான் இங்க போடுறேன், அந்த வெப்சைட்டுக்குள்ள போங்க. உங்களுக்கான டீடைல்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நான் ஒரு வீடியோல போட்டிருப்பேன், அந்த வீடியோ நான் இங்க போடுறேன், அதை ஒரு தடவை ஃபுல்லா பாத்துக்கோங்க. அது நீங்களா தான் அப்ளை பண்ணணும், நீங்க யாருக்கிட்டையும் காசு கொடுத்தலாம் அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? அது இண்டிவிஜுவலா தான் அப்ளை பண்ணணும். அது கிடைக்கிறதும் கிடைக்காதுன்னு பாத்தீங்கன்னா 50-50% தாங்க. நீங்க காசு கட்டின பிறகு உங்களுக்கு சப்போஸ் விசா வராட்டி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மணி வந்து பாத்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆயிரும். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட போர்ட்டல். ஓகேவா? ரெண்டாவது, ஓகே ப்ரோ, இப்போ நான் ஃபேமிலியோட வரணும்னு ஆசைப்படுறேன் துபாய்க்கு, என்னோட மொத்த ஃபேமிலிக்கு நான் ஷிஃப்ட் ஆக போறேன். ஸோ ஃபேமிலி ஸ்பான்சர் விசாக்கெல்லாம் எந்த மாதிரி விசா எடுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பாத்தீங்கன்னா ஃப்ரீலான்சர் விசான்னு வந்து சொல்லுவாங்க, அதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஃப்ரீலான்சர் விசா வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வரீங்க அப்படின்னா 2 வருஷம் விசா வந்து உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். அப்பார்ட் ஃப்ரம் that உங்களோட ஒய்ஃப் அண்ட் கிட்ஸ், உங்களுக்கு வந்து உங்க குழந்தைங்களுக்கு வயசு வந்து ஒரு 16 கீழே இருக்கு, ஒரு 17 கீழே இருக்குன்னா நீங்க ஃப்ரீலான்சர் விசால வந்து உங்க ஃபேமிலிக்கு வந்து நீங்க ஸ்பான்சர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்ல ப்ரோ, இப்போ வந்து நாங்க ஃப்ரெஷர்ஸா இருக்கோம், நாங்க வேலை தேடி வரோம், நாங்களுமே இந்த 2 வருஷம் விசா எடுத்துட்டு வந்து வேலை தேடலாமான்னு பாத்தீங்கன்னா எஸ், நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீலான்சர் விசா எடுத்துக்கலாம், அதே மாதிரி விசிட்டர் விசாவும் எடுத்துக்கலாம், ஜாப் சீக்கர் விசாவும் எடுத்துக்கலாம். மொத்தமா இந்த 3 டைப் விசா தாங்க இருக்கு. அதாவது ஏகப்பட்ட பேர் ஓகேவா எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்றீங்க, ஓகே ப்ரோ நீங்க இவ்வளவு வீடியோ போறீங்களா ப்ரோ, நீங்க யாருக்காச்சும் வந்து ஹெல்ப் பண்றீங்களா ப்ரோ, உங்களுக்கு அதனால ரெஃபர் பண்ண முடியுமா ப்ரோ, நாங்க காசுனாலும் தரோம் அப்படிங்கிறீங்க. இது வந்து காசை பத்தியோ இல்ல ரெஃபர் பண்றதை பத்தியோ ஒரு விஷயம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் வந்து ஒரு கவர்மெண்ட் கம்பெனில ஒரு டீசென்டான போஸ்டிங்ல நான் இருக்கேன். ஓகேவா? அப்பார்ட் ஃப்ரம் that நான் எனக்கு ஒன்றும் ஒரு சைட்ல 2-3 சின்ன சின்ன பிசினஸும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் ரெஃபர் பண்றது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அது நல்லா கேளுங்க.
இப்போ நீங்க வரீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்க பேர் வந்து ஒரு சந்தோஷ் இல்ல இப்ராஹிம் இல்ல வந்து ஜோசப் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து சொல்லுவேன், சாய் சார், இது என்னோட ஃப்ரெண்டு, என்னோட ரெஃபரன்ஸ், நீங்க வந்து இவங்களை வேலைக்கு எடுத்துக்கணும்னு கேட்டா அவங்க வந்து என் பேச்சு கேட்டு உங்களை இன்டர்வியூ வரைக்கும் தான் உங்களை கூப்பிடுவாங்க. இன்டர்வியூல நீங்க கிராக் பண்ணினா அது உங்களோட டேலண்ட், அது உங்களோட இண்டிவிஜுவல் ஸ்கில். இன்டர்வியூ வரைக்கும் நம்மளால ரெஃபர் கண்டிப்பா பண்ண முடியும். ஓகே ப்ரோ, இது காசு எவ்வளவு ஆகும்னு பார்த்தா இதுக்கு நான் காசுலாம் வாங்குறது கிடையாது. Just out of helping tendency, அவ்வளவுதான். அதாவது நீங்க ப்ராப்பரா ஸ்கில் வச்சிருக்கீங்க, இல்ல ப்ராப்பரா உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் இருக்கு, இல்ல ப்ரோ எனக்கு கம்யூனிகேஷன் இல்ல ஸ்கில் இல்ல, எனக்கு நார்மல் லேபர் கேட்டகரி ஒர்க் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னாலுமே நம்மளால ரெஃபர் வந்து கண்டிப்பா பண்ண முடியுங்க. ஓகேவா? ஓகே ப்ரோ, நாங்க உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னா என்னோட மெயில போடுறேன். அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம WhatsApp குரூப்பும் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல போறேன், அதை நீங்க வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா weekly 15 job updates hot and எக்ஸ்க்ளூசிவா வந்து அதுல அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி துபாயில அன்னன்னைக்கு நடக்கிற அப்டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரூப்ல நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த குரூப்ல வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு முக்கியமான விஷயங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவோட முக்கியமான பகுதிக்கு வந்து வந்துட்டோம். ஓகேவா? எனக்கு இப்போ சில அக்கௌண்டன்ட்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. ஓகேவா? Suppose if you are very good at accounting and if you have experience in accounting, இந்த மெயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சிவியை வந்து நீங்க உடனடியாக அனுப்புங்க. ரெஃபரன்ஸுக்கு பாத்தீங்கன்னா என்னோட பேரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு வேட் ஃபைலிங் தெரியும், இல்ல உங்களுக்கு வந்து புக் கீப்பிங் தெரியும், இல்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பேங்க்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க இமீடியட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த இமெயிலுக்கு உங்களோட சிவியை அனுப்பிடுங்க. ஓகே, செகண்ட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் பீப்புள், அதாவது அவுட்டோர் சேல்ஸ் தாங்க. பட் எனக்கு நிறைய பேர் அவுட்டோர் சேல்ஸ் தான் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. It's very beautiful job in Dubai. ஒரு 6 மாசம் வேலை பார்த்தாலே போதும், மொத்த துபாயும் கத்துக்கலாம். அவுட்டோர் சேல்ஸ் வந்து எனக்கு ஆள் தேவைங்க. அதுவும் பாத்தீங்கன்னா என்னோட கம்பெனிக்கு அவுட்டோர் சேல்ஸ்க்கு வந்து ஆள் தேவை. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 to 6 பேர் வந்து தேவை. உங்களுக்கு உண்மையிலே அவுட்டோர் சேல்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மெயிலுக்கு உங்களோட சிவியை வந்து அனுப்புங்க. ரெஃபரன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட பேரை வந்து போட்டுருங்க. ஓகேவா? மூணாவது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு முக்கியமா தேவைப்படுறது டிராஃப்ட்மேன், ஆட்டோகாட் டிராஃப்ட்மேன். உங்களுக்கு வந்து ஆட்டோ காட் நல்லா பண்ண தெரியும், ஆல்ரெடி சிவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த நம்பருக்கு உங்களோட சிவியை வந்து அனுப்புங்க. ஓகேவா? இமீடியட்டாவே ரெஃபரன்ஸ்க்கு என்னோட பேரையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ மூணுமே ஹையரிங் அர்ஜென்ட்டா போய்கிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க வரைக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிடுவோம். ஓகேவா? ஓகே, 2025 துபாய் நான் வரேன். நான் என்ன எதிர்பார்க்கணும், என்ன எதிர்பார்க்க கூடாது? எதிர்பார்க்க வேண்டிய விஷயங்கள், லாவிஷ் லைஃப் பயங்கரமா சூப்பரா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எஸ் இருக்கும், அது எல்லாத்துக்கும் இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஆல்ரெடி ஒரு நல்ல பேக்ரவுண்டோட வரீங்கன்னா இங்க ஒரு லாவிஷ் லைஃப் வந்து எதிர்பார்க்கலாம். நீங்க ஃப்ரெஷரா வரேன், எனக்கு நான் வந்து வேலை முத முத தேடி துபாய்க்கு வரேன் அப்படிங்கும்போது நீங்க லாவிஷ் லைஃப்ல இங்க எதிர்பார்க்க முடியாது. Because இங்க வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து துபாயில பாத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா தான் இருக்கும். ஸோ நீங்க நினைச்சோன்னே வந்து பாத்தீங்கன்னா லாவிஷ் லைஃப்ல வந்து நீங்க வாழ முடியாது. ஓகே, நான் வேற என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் ப்ரோ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேலை தேடி வந்தா வேலை கிடைக்குமா? ஏகப்பட்ட பேர் கேட்கிற கேள்வி. அதே தான் நான் பதில் சொல்றேன்.
நீங்க வேலை எப்படி அப்ரோச் பண்றீங்க பொறுத்து தான் இருக்கு. நீங்க ஆன்லைன்லயே அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம். நீங்க துபாயில இருந்து அப்ளை பண்ணீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி காம்படிஷன் பாத்தீங்கன்னா பயங்கர ஜாஸ்தி தான். ஸோ நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தேடுற மாதிரி இருக்கும். இதான் உண்மை. மூணாவது, விசா எப்படி ப்ரோ, யார் எங்களுக்கு அப்ளை பண்ணி தருவா, எங்களுக்கு எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு கேட்டீங்கன்னா விசாக்கு நீங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அது நம்ம டீம் தான், நம்மளே பண்ணி கொடுப்பாங்க. இல்லைனாலும் நமக்கு கவர்மெண்ட் போர்ட்டல் இருக்கு ஜாப் சீக்கர் விசாக்கு. ஓகேவா? இது வந்து விசாக்கு. நாலாவது, ஃபேமிலியா வந்தா இங்க சேஃப்டியா ப்ரோ அப்படின்னு கேட்டா நம்பர் 1 சேஃப்டிங்க. துபாயை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 சேஃப்டி. சேஃப்டில எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது. இப்போ நீங்க உங்க வீட்டுல இருந்து உங்க பொண்ணு அனுப்பிடுறீங்க, இல்ல உங்க ஃபேமிலில இருந்து ஏதோ ஒரு பொண்ணு வராங்க, துபாயில வந்து சேஃப்டியா இருக்கலாம்னு கேட்டா துபாய்ங்கிறது பொண்ணுங்களுக்கு பயங்கரமான சேஃப்டி. துபாய் மட்டும் இல்ல, மொத்த United Arab Emirates, Dubai, Sharjah, Ajman, Ras al Khaimah, Umm al Quwain, Fujairah, Dubai மொத்தம், அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மொத்தமாவே சேஃப்டி வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 வந்து சேஃப்டி. ஓகேவா? ஓகேங்க. கடைசியா முக்கியமான விஷயம், துபாய்க்கு வந்தா லைஃபை சஸ்டெயின் பண்ணி வாழலாமா? நான் ஃப்ரெஷரா வந்தாலும் சரி, நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளா வந்தாலும் சரி, நான் வந்து என்னோட ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தாலும் சரி, துபாயில வந்து ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து கிடைக்குமான்னு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்குங்க. அது ஒரு 5000 திரம்ஸ் கீழே சம்பளம் வாங்குனீங்கன்னா ஓகேவா, கொஞ்சம் லைஃப் கஷ்டமா தான் இருக்கும் மேனேஜ் பண்றது. நீங்க வீட்டுக்கு அனுப்பணும், உங்களுக்கும் சேவ் பண்ணணும், உங்களோட ரூம் ரெண்ட் இருக்கும், காஸ்ட் ஆஃப் லிவிங் எல்லாமே ஒரு 5000 திரம்ஸ் கீழே வாழ்றது கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒரு 10,000 திரம்ஸ் வாங்குறீங்க, இல்ல ஒரு 9,000 திரம்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டீசென்ட் லைஃப் வாழலாங்க, ஒரு டீசென்ட் லைஃப் வாழலாம். இதுதாங்க துபாய். அதே மாதிரி துபாயில ஏகப்பட்ட கன்சல்டன்சி, ஏகப்பட்ட ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பாங்க. நாங்க வந்து நீங்க வந்து காசு கொடுங்க, நாங்க வேலை அப்ளை பண்ணி தரோம்னு சொல்லிட்டு யாருக்குமே உங்க காசை கொடுக்காதீங்க. Don't give your money to anyone. ஏன்னா ஏகப்பட்ட பேர் ஏஜென்ட்ஸ் கிட்ட காசு கொடுத்துட்டு வேலை கிடைக்காம இன்னும் தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஏஜென்ட் கிட்ட எந்த காசுமே கொடுக்காதீங்க. அதே மாதிரி நம்ம லாஸ்ட் 1.5 இயர்ஸா நம்ம துபாய் பத்தி தான் ஃபுல்லா கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு துபாய் பத்தின எந்த டவுட்னாலும் நம்ம கிட்ட கேளுங்க. ஓகே, இதாங்க வீடியோ. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Take care, bye.